ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது பிசிக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் தான் பார்க்க போறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான பிசி வந்து பார்த்தோன்னா கால்ஃபர் கூடிய விரைவில் வரப்போகுது. இப்போ வந்து பிசிக்கான அப்டேட் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எக்ஸாம் எழுதின பிசி வந்து பார்த்தோன்னா நவம்பர் ரெண்டு அல்லது நவம்பர் நாலாம் தேதி, சாரி டிசம்பர் ரெண்டு அல்லது டிசம்பர் நாலாம் தேதி என்ன பண்ண போறாங்க, அவங்களுக்காக பார்த்தோன்னா பிடிஏ போலீஸ் ட்ரைனிங் அகாடமி வந்து பார்த்தோன்னா இருக்குன்றத ஒரு அப்ராக்சிமேட்டாக கொடுத்துக்கிறாங்க. ஸோ ப்ராபப்ளி நீங்கள் வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேட்சில் பிசி கிளியர் பண்ணிட்டு ஃபிசிக்கல் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா மெடிக்கல் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு ஸோ வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணலாம், ட்ரைனிங் அகாடமி தேவையான உங்களுக்கு ட்ரெஸ்ஸு, ஸோ அதுக்கப்புறம் வந்து ஷூஸு, ஸோ பேகு, பெட்டி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுங்க. ஸோ கூடிய விரைவில் உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்களுக்கு என்ன பண்ண போறாங்க, தேடி உள்ளம் தேடி வரப்போகுதுன்றத ஒரு மகிழ்ச்சியான செய்தி. சரியா? ஸோ அதே மகிழ்ச்சியோட நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பிசிக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் தான் பார்க்க போறோம். ஸோ அமரன் அப்படின்ற ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்காக. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி நாலு முதல் பார்த்தோன்னா ஸோ பிசிக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து போலீஸ்க்கான test batch, online test batch, Amaran online test batch. இதில் டோட்டலாக பார்த்தோன்னா முப்பது டெஸ்ட் இருக்கும், ரெண்டாயிரத்தி ஐநூறு கேள்விகள். முப்பது டெஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு கேள்விகள் இருக்கும். மேக்ஸிமம் டெஸ்ட் எல்லாம் பார்த்தோன்னா நூறு மார்க்கை கண்டெயின் பண்ணியிருக்கும். ஓவரால் கொஸ்டின்ஸ் மட்டும் பார்த்தோன்னா செவன்ட்டியில் இருக்கும். ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் என்னவோ அதே பேட்டர்னில் தான் கவர் பண்ணி உங்களுக்கு வந்து கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க, எழுதி கொடுத்துருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் அஞ்சு கொஸ்டின்னா அஞ்சு கொஸ்டின், ஃபிசிக்ஸில் மூணுனா மூணு, கெமிஸ்ட்ரியில் மூணுனா மூணு, ஸோ பயாலஜியில் நாலுனா நாலு, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மேக்ஸ் ப்ளஸ் சைக்கிளை சேர்த்து இருபது கொஸ்டின்னா இருபது question, so G K current affairs ஒரு ஏழு கொஸ்டினா ஏழு கொஸ்டின், ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா சோசியல் அங்கிள் ஒரு இருபத்தி ஏழு கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செவன்ட்டி கொஸ்டின் பார்த்தோன்னா ஒரு எக்ஸாம் பர்ஃபெக்ட் எக்ஸாம் பேட்டர்ன் என்னவோ அதே பேட்டர்னை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஓவரால் கொஸ்டின்ஸ் எல்லாமே கொடுத்துருப்போம். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பத்து கொஸ்டின் மட்டும் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரக்கூடிய பிசி எக்ஸாம்ஸில் நிறைய மார்க்கு மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் அபவ் மார்க்கை ஈஸியாகவே நீங்கள் வந்து கேதர் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one. So இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னாக்கா இதே நம்பருக்கு நானூறுரூபா, சரியா? ஜஸ்ட்டு நானூறுரூபா eight one triple two triple nine seven one இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு என்ன பண்ண போறீங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு நீங்கள் திரும்ப வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கிற பட்சத்தில் உங்கள் குரூப்பில் ஆட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா அமரன் டெஸ்ட் பேட்ச், சரியா? ஸோ நம்முடைய இணையவர்கள் பார்த்தோன்னா வருங்கால காவல் அதிகாரிகள். ஸோ இந்த அமரன் டெஸ்ட் பேட்சுக்கான ஷெட்யூலை பார்த்துருவோம் வாங்க. ஓகே, அமரன் டெஸ்ட் பேட்ச் தான், ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மொத்தமாக பார்த்தோன்னா ஒரு முப்பது டெஸ்ட் கவர் பண்ணியிருப்பாங்க. இருபத் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கேள்விகள். டெஸ்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா இருபத்தி நாலு பதினொன்று, சரியா? இருபத்தி நாலு பதினொன்னுலேருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டெஸ்ட் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ பதினாலாம் தேதி பார்த்தோன்னா அட்மிஷன் ஓப்பன், சரியா? இன்னைக்குலேருந்து பார்த்தோன்னா அட்மிஷன் நீங்கள் வந்து கேட்டு ஓப்பன் பண்ணியிருக்க அட்மிஷன் ஓப்பன் தான். ஸோ இங்கே ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கலாம். பதினாலாம் தேதியிலேருந்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும், சரியா? டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் அப்படின்னு பார்க்கும்போது சிலபஸ் பார்த்தோன்னா சிக்ஸ்த்து டென்த் வரையும் இருக்கிற Tamil, science, social, psychology, mathematics அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா just four hundred rupees. Eight one triple two triple nine seven one இந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு குரூப்பில் ஆட் பண்ணுவாங்க. சரியா? ஸோ டெஸ்ட் மேக்ஸிமம் பார்த்தோன்னா எல்லாமே டெலிகிராம் குரூப்பில் தான் டெஸ்ட் இருக்கும். ஸோ மொத்தம் பார்த்தோன்னா பாடத்திட்ட தேர்வுகள் பதினாறு. சரியா? So sixth physics, chemistry, science அந்த மாதிரி சயின்ஸு, சோசியல், தமிழ் அந்த மாதிரி ஒரு பதினாறு டெஸ்ட்டும், ரிவிஷன் டெஸ்ட் ஒரு ரெண்டு. ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்னு கொடுக்கும்போது சிக்ஸ்த்து டு எயித் அந்த மாதிரி கவர் பண்ண கொஸ்டின்ஸு, தமிழ் தகுதி தேர்வு ரெண்டு, ஸோ முழு மாதிரி தேர்வு ஆறு, முந்தைய ஆண்டு விசால் ஆனால் முந்தைய ஆண்டு அசல் வினாத்தல் ப்ரீவியஸ் இயர்லேருந்து கேட்கப்பட்ட கேள்வி ஒரு ரெண்டு, மொத்தமாக சேர்த்து பார்த்தோன்னா முப்பது டெஸ்ட். மொத்தமாக முப்பது டெஸ்ட் கண்டெயின் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தோன்னா சிக்ஸ்த்து டு டெஸ்ட்லேருந்து பார்த்தோன்னா புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து இலவசமாக வழங்கப்படும். சிக்ஸ்த்து டென்த் முதல் பார்த்தோன்னா இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் மெட்டீரியல்ஸும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ஐம்பதுக்கும் மேற்பட்ட டேட் ஷீட் வந்து வழங்கப்படும். நடப்பைகள் பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பில் போட்டு விட்டுருவோம். ஸோ மேக்ஸ் மற்றும் சைக்காலஜிக்கான வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பிளனேஷன் வீடியோ எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து பார்த்தோன்னா குரூப்பில் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. காவலர் தேர்வில் பத்தாண்டுக்கு மேல் அனுபவம் உள்ள ஆசிரியர் கொண்டு தான் கொஸ்டின்ஸ் வந்து எடுத்திருக்கும். ஸோ ஒவ்வொரு கேள்விகள் எடுக்கும் போதும் ஸோ என்ன மாதிரி பேட்டர்னை ஃபாலோ பண்ணுறாங்க, என்ன கொஸ்டின் ப்ரீவியஸில் கேட்டிருப்பாங்க, இந்த வருஷம் என்ன கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்ற முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணி தான் கொஸ்டின் எடுத்திருக்கும். கண்டிப்பாக மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே உங்களுக்கு ஈஸியாக கவர் ஆகிடும். சரிங்களா? ஓகே. அடுத்த டெஸ்ட் ஷெடியூல் பார்க்கும்போது இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா சிக்ஸ்த்து தமிழ் ஃபுல்லாக, சிக்ஸ்த்து பயாலஜி, சிக்ஸ்த்து புவியியல் பொருளாதாரம் எல்லாம் சேர்த்து பார்த்தோன்னா ஒரு நூறு கொஸ்டினாக கண்டெயின் பண்ண சிலபஸ். அடுத்து பார்த்தோன்னா செவன்த்து தமிழ் ஃபுல்லாக, சிக்ஸ்த்து பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி, சிக்ஸ்த்து குடிமியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறு கொஸ்டின். சரி, அதே மாதிரி அடுத்து பார்த்தோன்னா சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரி, அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸு, சைக்காலஜியில் பார்த்தோன்னா எல்சிஎம், ஹெச்சிஎஃப், ஒத்தத்தன்மை, அனாலஜி, டைம் அண்ட் டிஸ்டன்ஸ், சரி திசை மற்றும் தூரம் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்த மாதிரி தான் டைரக்ஷன் அண்ட் டிஸ்டன்ஸ்ன்ற மாதிரி கவர் பண்ணி இதில் ஒரு நூறு கொஸ்டின். ஸோ இதே மாதிரி தான் எல்லா ஷெடியூலுமே கவர் பண்ணியிருப்பாங்க. டோட்டலாக இருக்கிற முப்பது டெஸ்ட்டுமே இதே மாதிரி சிலபஸாக பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணுறோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து அர்ப்பணிக்கணும். சரியா? நம்ம வந்து ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் செட் your goal at first அப்படின்னு போங்க. நம்முடைய கோல் என்னன்றதை செட் பண்ணிட்டு அதுக்கான வழிமுறைகள் என்னது, அதை அடையக்கூடிய வழிமுறைகள் என்ன, இப்போ ஒரு ரூட்ல ஸ்ட்ரைட்டாக போகலாமா, இல்லை பைபாஸில் போகலாமா, ரோடு பிளாக் ஆகிட்டா வேற வழியில போகலாமா அப்படின்னு வந்து இப்போ ரோட்டில் போகும்போது நிறைய யோசனை வருது இல்லை. அதே மாதிரி உனக்கான கோலை நோக்கி உன் வாழ்க்கை பயணத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது ஸோ நிறைய தடங்கல்கள் ஏற்படும். அந்த தடங்கள் எல்லாம் தாண்டி போக இந்த டெஸ்ட் பேட்ச் கண்டிப்பாக உங்களுக்கு மிக மிக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டெஸ்ட் பேட்ச் தான். ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா eight one triple two triple nine seven one இந்த நம்பருக்கு ஜிபே நானூறுரூவா பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டு இந்த பட்சத்தில் ஸோ உங்களை குரூப்பில் ஆட் பண்ணுவாங்க. ஸோ டெஸ்ட்டை பர்ஃபெக்டாக எழுதுங்க. டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறமா ஸோ உங்களை இந்த எக்ஸ்பிளனேஷன் வீடியோவில் இன்னொரு கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் பயணிப்போம் அரசு அதிகாரிகளே Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.